தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 21/2/2023 செவ்வாய்க்கிழமை. சதயம் நட்சத்திரம் காலை 10:51 வரை, பிறகு பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, இந்த சாபங்கள் அப்படிங்கிறத பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த காலத்தில் திரைப்படங்களில் பார்த்துருப்பீங்க. முனிவர்கள் வந்து கமண்டலம் வச்சுக்கணும் அப்படி தண்ணியை தெளித்து சாபம் போடுவாங்க. அப்படி சாபம் போட்டால் அந்த சாபத்திற்கு விமோச்சனம் என்னையான்னு கேட்டு அவர் கேட்பார். உடனே அதுக்கு இந்த கோயிலுக்கு போ, இந்த இடத்துக்கு போ, உனக்கு சாப விமோச்சனம் அடையும்பாங்க. தமிழ்நாட்டில் நிறைய கோயில்கள் சாப விமோச்சன ஸ்தலங்கள்லாம் இருக்குது. பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பே கீழே விழுந்து திரும்ப சாப விமோச்சனம் பெற்று பழைய இடத்துக்கு போன சரித்திரமெல்லாம் இருக்குது. இழந்த பதவியை மீண்டும் பெற சொல்லக்கூடிய ஒரு கோவில் அது. அரசியல்வாதிகளெல்லாம் இழந்துட்டமே பதவின்னு நினைக்க வேண்டாம், மீண்டும் அவர்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட கோயிலை பற்றி நான் பிரிதொரு முறை உங்களுக்கு தந்தி தொலைக்காட்சியிலே சொல்கிறேன். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற கருத்து, பாவத்திற்கு வந்து விமோச்சனம் உண்டு, ஆனால் சாபத்திற்கு விமோச்சனமே கிடையாதான். அந்த சாபத்தின் காரணமாக என்னென்ன நடக்கும் அப்படின்னா, ஒருத்தர் சாபம் போட்டார் அப்படின்னா மனம் வாடி சொல்வதற்கு பெயர் சாபம். அவங்களுக்கு ஏதாவது தீங்கு செஞ்சேன் அப்படின்னா அது சாபம் போடுறது. அப்படி போடுறதுனால அந்த வீட்டில் வந்து எந்த காரியமும் நல்ல காரியங்களே நடைபெறாமல் போகலாம். உறவினர்கள் வழியில் பிரச்சனை மேல் பிரச்சனைகள் ஏற்படும். உத்தியோகம் கிடைக்காமல் அலையக்கூடிய சூழ்நிலை வரும். பிள்ளை பிறக்கிறது, கல்யாணம் ஆகிறதெல்லாம் ரொம்ப தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட பல சாபங்கள் இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் இவ்வளவு தடைகள் இருக்கேன்னு சொல்லி அவங்க சில பேர்த்த ஜாதகங்கள் கேட்பாங்க, அல்லது வேறு அவங்க வந்து அருள்வாக்கெல்லாம் கேட்பாங்க. அப்போ சொல்லுவாங்க, இது மாதிரி இந்த வீட்டில் இப்படி ஒரு சாபம் இருக்குது, இதுக்கு நிவர்த்திக்கு இந்த கோயிலுக்கு போங்கம்பாங்க. அந்த வகையில் சாபம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா மொத்தம் 13 வகையான சாபம் இருக்கான். முன்னோர்கள் சாபம், பித்ரு சாபம், மாத்திரு சாபம், பெண்வழி சாபம், பிரேத சாபம், அதுக்கு பிறகு சர்ப்ப சாபம், கோ சாபம், நீர்நிலை சாபம், விருட்ச சாபம், தேவ சாபம், ரிஷி சாபம், குலதெய்வ சாபம், குரு சாபம் அப்படின்னு சொல்லி இந்த சாபங்கள் இருக்குது. இந்த சாபங்களில் பிரேத சாபம்னு ஒன்று இருக்குது. அதாவது பிரேதங்களை சில பேர் கவனிக்காமல் விட்டுருவாங்க. அதாவது வாழ்கிற காலத்தில் நல்லா மதிச்சுட்டு இறந்த பிறகு அவங்க பக்கத்தில் அந்த ஆத்மா சுற்றிக்கினே இருக்குவான். என்ன செய்கிறாங்க, நம்மளை நம்ம உடம்பை நல்லா பேணி வச்சு கரெக்டாக கொண்டுட்டு போய் எல்லாம் சேர்த்துட்றாங்களா, இறுதிச்சடங்கு செய்கிறாங்களான்னு. செய்யலைன்னா அந்த வீட்டுக்கு அது சாபம் வருமா. அதே மாதிரி பித்ரு சாபம் அப்படின்னா, பித்ருனா வந்து தந்தை, அவருக்கு நம்ம ஏதாவது நல்லபடி செய்யலை அப்படின்னா அவருடைய சாபத்தில் இருக்குமா. அதுக்காகத்தான் இந்த முன்னோர் வழிபாடுன்னு வைக்கிறோம் அமாவாசைக்கு. இப்படி இந்த சாபங்களை எல்லாம் நம்ம நிவர்த்தி செய்வதற்கு எப்படி பரிகாரங்கள் பண்ணலாம், என்ன ஆலயங்களை கும்பிடலாம், எதனால அந்த இல்லத்தில் எல்லாம் தடையாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு உறுதுணையாக இருப்பது ஜாதகம். பொதுவாகவே சாதகம் அப்படின்னா சாதகமாக சொல்கிறதுன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நமக்கு நேரம் சாதகமாக இருக்கிறதான்னு அறிந்து கொள்வதற்கு உதவுகிற ஒரு கருவிதான் இந்த ஜாதகம். சரி, இந்த ஜாதகத்தில் ராசின்னு ஒன்று இருக்குது. அந்த வீட்டுக்கே அவர் வந்து ராசி இல்லாதவராக இருக்கலாம். ஆனால் அவருக்குன்னு ஒரு ராசி இருக்கும். அவர் கையில் எந்த இருப்பும் இருக்காது, ஆனால் செல்நிக்கி இருப்புன்னு இருக்கும். அவருக்கு எந்த ஒரு வீடு கூட இருக்காது, ஆனால் ஜாதகத்தில் அவருக்கு 12 வீடு இருக்கும். அதனால் இது ஒரு புனிதமான கலை. இதை முறைப்படி நம்ம வந்து உபயோகப்படுத்தினா நம்முடைய வாழ்க்கையில், அதாவது 9 கோள் வாழ்க்கையினில் சேருமே, இதை உணர்ந்தவர்க்கு வெற்றி வந்து கூடுமேன்னு ஒரு பாடல் உண்டு. ஆக வாழ்க்கையின் வெற்றி வாய்ப்புகள் நமக்கு வரணும் அப்படின்னா இவைகளை அறிந்து வைத்துக் கொள்வது நல்லது என்ற கருத்தை தெரிவித்து இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, நல்ல காரியத்திற்கு பிள்ளையார் சொல்லி போடுகின்ற நாள். இந்த இல்லத்திலே உங்களுக்கு ஒரு நல்ல சம்பவங்கள் நடைபெறப் போகிறது. அதுவும் அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவோடு நடைபெறலாம். ஜென்மத்தில் ராகு இருப்பதால் பயணங்கள் அதிகரிக்கும். நட்பு வட்டம் விரியும். நண்பர்கள் மூலம் நல்ல தகவல் இன்று கிடைக்கப் போகிறது. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் உறவினர்களின் உதவி கிடைத்து உள்ள மகிழும் நாள். இரவு வேறு பார்க்காமல் நீங்கள் செய்த பணிக்கு இன்று பாராட்டு கிடைக்கலாம். பூமி வாங்கும் யோகமும் உண்டு, வீடு வாங்கும் யோகமும் உண்டு. அதே நேரத்தில் வியாழன் 11 இருப்பதால் அயல்நாட்டிலிருந்து கூட உங்களுக்கு நல்ல வேலைக்கான அழைப்புகள் வரலாம். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும் நாள். வளர்ச்சி கூடும், தளர்ச்சி அகலும். வழிபாட்டு மூலமும் நீங்கள் வளர்ச்சி காணலாம். இன்று கிழமை செவ்வாய் என்பதால் இன்று முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. 10ல் குரு இருந்தால் பதவி மாற்றம் என்பார்கள். எனவே இடமாற்றம், பதவி மாற்றம், உத்தியோக மாற்றம் வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. வந்தால் நீங்கள் மாறிக்கொள்வதில் தவறில்லை. கடகராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் சிந்தித்து செய்ய வேண்டும். அதே நேரத்தில் நீங்கள் சிந்திப்பது மட்டுமல்ல, நண்பர்கள் கூட உங்களுக்கு சங்கடத்தில் ஆளாக்கலாம். யாருக்கேனும் உதவி செய்ய போய் அது உபத்திரவத்தில் முடியும். மிக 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 கவனத்தோடு இருக்க வேண்டிய நாள். தொழிலில் ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் கெடுபிடிக்கு ஆளாக நேரிடும். உங்களுடைய பொறுப்புகளை யாரிடமேனும் நீங்கள் ஒப்படைத்தால் அவர்கள் செய்யாமல் விட்டு உங்கள் மேல் வீண் பழிகள் வரலாம். கவனம் தேவை. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் அருகில் உள்ளவர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். அஷ்டமத்தில் குரு இருப்பதனாலே பக்கத்தில் உள்ளவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்க மாட்டார்கள். உங்கள் குணத்திற்கு ஒத்துவரவில்லையே என்று நினைக்க வேண்டாம். நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டும். பொதுவாக வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள் என்று சொல்லலாம். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காது. ஆதாயம் குறைவாகவே இருக்கும். அதிகார வர்க்கத்தினரால் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் உருவாகலாம். கவனம் தேவை. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு நேற்றைய பிரச்சனை இன்று நல்ல முடிவுக்கு வரும் நாள். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். நினைத்த காரியத்தை நினைத்தபடியே செய்து முடிப்பீர்கள். இரண்டில் கேது இருப்பதால் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாட்டில் கவனம் செலுத்துவீர்கள். அது மட்டுமல்ல, அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்காகவும் செலவிடுவீர்கள். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும் நாள் இந்த நாள்.
துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று விலகிச் சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து சேரும் நாள். இன்று வீண் விவகாரங்களை தவிர்ப்பது நல்லது. எட்டிலே செவ்வாய் இருப்பதால் எதிர்பாராத விதத்தில் வீண் பிரச்சனைகள் வரலாம். இருந்தாலும் கூட நீங்கள் பக்குவமாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்ள வேண்டும். உத்தியோகத்தில் கூட அருகில் இருக்கும் சக பணியாளர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். மேலதிகாரிகளின் கோபத்துக்கு ஒரு சிலர் ஆளாக நேரிடும். ஆறில் குரு இருந்தால் ஊரில் பகை என்பார்கள். எனவே உங்களை சுற்றி இருப்பவர்களெல்லாம் உங்களுக்கு பாசம் காட்டுபவர்கள போல இருக்கலாமே தவிர ஆனால் பக்கபலமாக இருக்க மாட்டார்கள். நம்பிக்கைக்குரிய விதம் அவர்கள் நடந்து கொள்ள வேண்டுமானால் நீங்கள் அதற்கேற்ற விதத்தில் நீங்களும் நடந்து கொள்ள வேண்டும். ஏழிலே ராகு இருப்பதால் பயணங்களால் உங்களுக்கு பலன் உண்டு. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று வீடு இடம் வாங்குவது பற்றி சிந்திக்கும் நாள். வெற்றி செய்திகள் வந்து சேரும். விடிகாலையிலேயே ஆதாயம் தரும் தகவல் அலைபேசி மூலம் வரலாம். செவ்வாய் ஏழில் இருப்பதால் உடன்பிறப்புகளும் உடனிருப்பவர்களும் உறுதுணையாக இருப்பார்கள். இடம் பூமி வாங்கும் யோகம் உண்டு. அது மட்டுமல்ல, அத்தியாவசிய பொருட்களும் ஆடம்பர பொருட்களும் கூட வாங்கலாம். மூன்றாம் இடத்திலே சனி இருப்பதால் முன்னேற்ற பாதையை நோக்கி நீங்கள் அடியெடுத்து வைப்பீர்கள். உத்தியோகத்தில் VRS பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து சுயதொழில் தொடங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். அதற்கு நண்பர்களும் உறுதுணையாக இருக்கும். நல்ல நாள் இந்த நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இரண்டிலே சனி. கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. மங்கள ஓசை மனையில் கேட்பதற்கான வாய்ப்பு கைகூடி வந்தாலும் கை நழுவி செல்லலாம். மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு குறையும். நீங்கள் சொன்ன கோரிக்கைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுப்பார்கள். சக பணியாளர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் கூட கொஞ்சம் வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நேரம். அதே நேரத்தில் உத்தியோகத்தில் உள்ள சில சூட்சுமங்களையும் நீங்கள் அறிந்து கொள்வது நல்லது. இரண்டில் சனி இருப்பது மூன்றாம் இடத்திற்கு பயிற்சியாகும் வரை பொறுமை தேவை. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மச்சனியின் ஆதிக்கம் ஒருபுறம் இருக்கிறது. எனவே பக்குவமாக பேசி நீங்கள் காரியங்களை சாதித்துக் கொள்ள வேண்டும். பக்கபலமாக இருப்பவர்கள் உங்களை விட்டு விலக நேரிடும். இரண்டில் சூரியன் இருக்கின்றார். எனவே அரசு சம்பந்தப்பட்ட வகையில் எடுத்த முயற்சிகளில் தாமதம் ஏற்படும். அரசியல்வாதிகளாலும் சில இடையூறுகளை சந்திக்க நேரிடும். என்ன இருந்தாலும் இன்று முழுவதும் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். நிதானமாக செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் உங்கள் காரியங்களில் வெற்றி கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு ராசியிலேயே சந்திரன், ஆறுக்கு அதிபதி ராசியில் சந்திரன் இருக்கின்ற பொழுது உத்தியோகம் சம்பந்தமாக எடுத்த முயற்சி கைகூடலாம். இருக்கும் உத்தியோகத்தில் சம்பள உயர்வு கிடைக்கவில்லையே, வேலைப்பளு கூடுதலாக இருக்கிறது, உழைப்புக்கேற்ற பயன் இல்லையே என்று கவலைப்படுபவர்கள் இன்று புது முயற்சிகளை எடுக்கலாம். சம்பள உயர்வுடன் கூடிய மற்ற வேலையிலிருந்து கூட ஒரு சிலருக்கு அழைப்புகள் வரலாம். என்ன இருந்தாலும் புதன் கொஞ்சம் வக்ர, அதாவது கொஞ்சம் வலிமை இழந்திருக்கின்றார். பஞ்சமாதிபதி வலிமை இழந்திருப்பதால் பிள்ளைகள் வழியில் கொஞ்சம் கவனம் தேவை. பிள்ளைகளை நெறிப்படுத்திக் கொள்வது நல்லது. அவர்கள் போக்கில் விடுவதன் மூலமாக சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இந்த நாள் இனிய நாளாக அமைய முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். மீனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பொன் பொருள் வாங்க போட்ட திட்டம் நிறைவேறும். புதிய வாய்ப்புகள் வந்து சேரும்.
பொறுப்புகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். எட்டில் கேது இருப்பதால் இழப்புகள் திடீரென வரலாம். ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் என்னதான் உழைத்தாலும் மேலதிகாரிகளின் பார்வை நம்மீது படவில்லையே என்று கவலைப்படுவார்கள். காரணம், எட்டிலே கேது இருக்கின்றார். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காத நேரம் என்றாலும் கூட குரு சொந்த வீட்டில் இருப்பதால் இன்று காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும். அதே நேரத்தில் பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.